வணக்கம் friends, welcome to my channel. இந்த வீடியோவில் இன்னைக்கு என்னோட garden அப்டேட்ஸ் தான். இந்த வாரம் முழுக்க என்னோட கார்டன்ல என்னென்ன வேலைலாம் போச்சு, என்ன வேலைலாம் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஓரளவு ஒரு மூணு நாள் எடுத்த வீடியோவை சேர்த்து ஒரே கிளிப்பிங்காக நான் கொடுத்துருக்குறேன். மூணு நாள் எடுத்தது. அது முள்ளங்கி வந்து first harvest வந்திருக்கு. இந்த அவரை வந்து ஏற்கனவே நான் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இது செகண்ட் தேர்டா கூட இருக்கலாம். அதே போல என்னோட வீட்டில் எங்க எங்க வீட்டில் உள்ள ஒரு காய், அதாவது ஒரு மரத்தோட காய் வந்து first harvest வந்தது. அதையும் நான் இதுல அப்டேட் பண்ணியிருக்கிறேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே போல என்னோட க்ரோ பேக்லலாம் நிறைய வந்து ஓல்டு செடிகள்லாம் இருந்தது. அந்த ஓல்டு செடிகள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டு, களையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு கொஞ்சம் சுத்தமா வச்சிருக்கிறேன். அடுத்து வந்து ஒரு ரெண்டு புதிய வரவுகள் இருக்கு, அதையும் நான் காட்டுறேன். நான் வந்து எப்பவுமே இந்த பூக்கள் எல்லாம் பறிச்சுட்டு போயிருவேன். நான் ஏற்கனவே செம்பருத்தி பூ டீ அப்லோட் பண்ணியிருக்கிறேன், பாருங்க. எல்லா பூக்களையுமே டீ போட்டா நல்லா இருக்கு, ஒரு ரெஃப்ரெஷ், நல்லா ரெஃப்ரெஷிங்கா இருக்கு. இந்த குளிர் காலத்துல ரொம்ப சூப்பரா இருக்கு சாப்பிட்றதுக்கு டீ. அதே போல ஆவாரம்பூ, சங்கு புஷ்பம், செம்பருத்தி, ரோஸ் எல்லாத்தையுமே நான் பறிச்சிருவேன். ரோஸ் எல்லாம் நாட்டு ரோஸ் மட்டும்தான் பறிக்கிறேன். அதை வந்து ஹனில போட்டு வச்சா அது வந்து ரொம்ப ஹெல்தியான ஒரு ஒண்ணுதான். அதனால அதை நான் ஹனில போட்டு சாப்பிட்றதுனால நான் நாட்டு ரோஸ் மட்டும் பறிச்சுட்டு போயிருவேன். ஆவாரம்பூ கூட நல்லது. நான் வந்து அது வர வீடியோக்குள்ள நான் அதோட டீ அப்லோட் பண்றேன். அப்புறம் இருக்கக்கூடிய எல்லா காய் அதெல்லாமே நான் பறிச்சுக்கிறேன். இவ்வளோ இதுவும் ஒரு இன்னைக்கு நான் ஒரு நாள்ல நான் பறிச்சிருக்கிறேன். அதே போல ரோஸ் எல்லாம், ரோஸ் கூட டீ போடலாம். நான் அதை வந்து வர வர நான் போஸ்ட் பண்றேன். இப்ப இந்த ஆரஞ்சு கலர் ரோஸ் கூட பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப கார்டன்ல மேல போனா ஃபுல்லா நல்லா லவ் பேர்ட் சவுண்டும், அதுக்கு பிறகு ஒரே பூக்களோட மணமும் ஃபுல்லும் பூவாவே இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. அதனால நான் garden எல்லாம் இப்ப கிளீன் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா கார்டனுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு ஒழுங்கா அதை கிளீன் பண்ணி. அதுக்கு பிறகு அதுக்கு வந்து உரம்லாம் போட்டு எல்லாமே கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. அப்புறம் காஞ்ச செடிகள்லாம் நிறைய இருக்கு, அதை எல்லாமே நான் கிளீன் பண்ணிட்டே இருக்கேன். ஒவ்வொரு பேக்லயுமே பார்க்கும்போது அதோட களைகள் எல்லாமே நான் வந்து ரிமூவ் பண்ணி கிளீன் பண்ணிட்டு இருக்கிறேன். பழைய அதாவது மிளகா செடிலாம் ஒரு ரெண்டு வருஷம் ஆன செடியெல்லாம் இருக்குது. அது எல்லாத்தையுமே நான் அதை கட் பண்ணிட்டு வேற புதிய செடிகள்லாம் நான் வச்சிட்டு இருக்கிறேன்.
இதெல்லாம் சீடுக்கு விட்டுருக்கிறேன். சப்போட்டா கூட நிறைய பிஞ்சு வந்திருக்கு. இந்த தடவை வந்து ரொம்ப விசேஷமா எந்த ஹார்வெஸ்டும் இல்லை. அதே போல நல்லா அதுக்கு இது வந்து ஸ்ட்ராபெரி நான் வாங்கினேன் இந்த தடவை. கத்திரிக்காயும் நல்லா ஹார்வெஸ்ட் வர ஆரம்பிச்சிச்சு. ஏற்கனவே நான் ரெண்டு கத்திரிக்காய் இதுல பறிச்சிருக்கேன். இப்போ வந்து கொத்து கொத்தா பிஞ்சிலாம் போட்டிருக்கு. ஒன்லி பர்பிள் கலர் கத்திரிக்காய் மட்டும் காய்ச்சிருக்கு. ஒரு மூணு செடி வந்து காய்க்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஒவ்வொரு செடியிலையும் நிறைய காய்கள் வந்திருக்கு. பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எல்லா செடிகளுமே நல்லா இஷ்டத்துக்கு பூத்து கிடக்குது. நெக்ஸ்ட் garden update ல நான் கண்டிப்பா என்னோட சுத்தமான, அதாவது களைகள்லாம் நீக்கப்பட்ட கார்டனை நான் உங்களுக்கு காட்டுறேன். இது எல்லாமே ஃபர்ஸ்ட் தான் காய், இப்பதான் பூ பிடிச்சு காய் வந்திருக்கு. இதுவரை நான் இந்த செடியிலலாம் ஹார்வெஸ்ட் பண்ணல. இல்ல எலுமிச்சை எலுமிச்சையும் ஒரே செடியில பதினஞ்சுக்கு மேல காய்கள் கிடக்குது. காய்கள் பாக்குறதுக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. சும்மா ஒரு க்ரோ பேக்ல தான் வச்சிருக்கேன். நல்லா காய்க்குது. இது வந்து ஊர்ல இருந்து கொண்டு வந்த குண்டுமல்லி. ஒரு இதுதான் என்னோட first harvest. கொய்யா மரம். கொய்யா மரத்துல ஒரு நல்ல ஒரு பெரிய காய் கிடைச்சிது. இதை அப்புறமா வீட்டு போய் எவ்வளவு வெயிட் இருக்குன்னு பார்ப்போம். இன்னும் ரெண்டு காய் கிடக்குது. இது ஸ்ட்ராபெரி கொய்யா. ஏற்கனவே ஒரு ஒரு காய் பறிச்சுட்டேன். பாக்குறதுக்கு ஸ்ட்ராபெரி மாதிரி இருக்கு, ஆனா கொய்யா காய் தான். அதையும் வீட்டுல போய் கட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வீட்டுக்கு போகும்போது இது வந்து டெரஸ்ல கீழே போகும்போது நான் வந்து ஒரு மரம், அதாவது வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டு முன்னாடி நான் ஒரு, அதாவது ரோட்ல தான் ஒரு மரம் வச்சேன். அதாவது வாதுமை மரம். அதுவும் இப்ப ரொம்ப பெருசா வளர்ந்துருச்சு. அதனால அதையும் நான் லைட்டா ஒரு ஷூட் பண்ணி வச்சிருக்கிறேன். நல்லா ரெட் கலர்ல அதோட பழம்லாம் வரும். அணில், குருவி எல்லாமே நிறைய இதுல வந்து சாப்பிட வரும். நல்லா இருக்கும் பார்க்கும்போது. நல்லா பெரிய மரமா வளர்ந்துச்சு. இப்ப வீட்டுக்கு வந்தாச்சு. இது ஸ்ட்ராபெரி கொய்யா. ஸ்ட்ராபெரி கொய்யானா பாக்குறதுக்கு ஸ்ட்ராபெரி பழம் மாதிரி இருக்கு. ஆனா கொய்யாவோட மனம், டேஸ்ட் உள்ளுக்க ஒரு மூணு நாலு சீடு கொய்யா மாதிரியே சீடு இருந்தது. இதான் ஸ்ட்ராபெரி கொய்யா. இந்த கொய்யாக்காய வெயிட் பண்ணும்போது டூ ஃபார்ட்டி செவன் கிராம் இருந்தது. அதாவது டூ ஃபிஃப்டி கிராமுக்கு மூணு கிராம் கம்மியா இருந்தது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்ப நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். Thank you friends.